நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் வகுப்பு அறைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியுள்ள நிலையில் எண்பத்தி ஓரு தேர்வு மையங்களில் ஆயிரத்து தொண்ணூற்று நான்கு பள்ளிகளை சார்ந்த ஏழாயிரத்து நானூற்று இருபத்து ஆறு மாணவர்களும் ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது மாணவிகளும் மொத்தமாக பதினான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து பொதுத் தேர்வு எழுதுகின்றனர். இதனைத் தொடர்ந்து வாலாஜா அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜே யு சந்திரகலா தேர்வு எழுதும் அறைகளை ஆய்வினை மேற்கொண்டனர். பின்னர் முதன்மை கல்வி அலுவலரிடம் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் சரியான முறையில் செய்து உள்ளீர்களா என்பதையும் கேட்டறிந்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.